இந்த சீசனில் முதல் முறையாக நாய் குரைக்கிற சத்தம் கேட்டுச்சு. பணக்கார நாய் போல வாய் வலிக்காம குறைச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆண்கள் அறையில் Arun, Vishal, Anshitha எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் நாய் குரைக்கிறதுக்கு காரணம். சொகுசு அறை கிடைத்த மகிழ்ச்சியை கொண்டாடுறாங்க போல. கட் பண்ணா முத்து தன்னுடைய உடற்பயிற்சி டாஸ்க்கை வந்துட்டு ஆவேசமாக தொடர மஞ்சரியை கூப்பிடுறாங்க வர்ஷினி. குமரன் ஓவர் ஆக்ட் பண்ணாத, ஒரு செட் செஞ்சால் போதும்னு சௌந்தர்யா கிட்ட சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி அவங்க சொல்ல சீனுக்குள்ள Arun என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ பஞ்சாயத்து ஆகுமா ஆகாதா? கண்டிப்பாக ஆச்சு. மஞ்சரி, உங்களுடைய டாஸ்க் கொடுக்குற பவரை உங்களுக்கு யார் தந்தது? புதிய விதிகள் இன்னமும் அமலுக்கு வராத நிலையில பழைய விதிகள் தான் செல்லுபடியாகும். நான் தான் இன்னமும் கேப்டன், டாஸ்க்கை கண்காணிக்க இன்னொரு நபராக இந்த மாதிரியா எல்லாம் கையை கட்டிக்கிட்டு வந்துட்டு வாதிட்டாரு Arun. ஆனால் Arun கிட்ட இப்படி ஒரு எனர்ஜி எங்கேருந்து வருதுன்னே தெரியல, விடாம மல்லு கட்டுறாரு. Arun கேட்குற பாயிண்ட்ஸ் எல்லாமே சரியானது தான். மஞ்சரியால் லாஜிக்காக இதை ஹேண்டில் பண்ண முடியாமல் ஒரு கட்டத்தில் அழுகை மோடுக்கே போயிட்டு குமரன் என் ஃப்ரெண்டு, அதனால தான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொதப்புறாங்க. இனிமே யாரும் டாஸ்க்கு பண்ணாதீங்க, கொடுக்காதீங்க, புதிய கேப்டன் தேர்வாகட்டும் அப்படிங்கிற மாதிரி இறுதியாக அறிவிச்சாரு Arun. இதுக்கிடையில் சவுண்டு சரோஜா வேற புயலா மாறி அவங்க ஃப்ரெண்டுக்குள்ளே எதையோ பண்ணிக்கிட்டாங்க, உங்களுக்கு என்ன, இந்த மாதிரி எதையாச்சும் பேசணுமேங்கிறதுக்காக பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி Arun கிட்ட அனாவசியமாக கத்திக்கிட்டு இருந்தாங்க சௌந்தர்யா. மௌனமாக இருக்கும்போது அழகாக இருக்கிற சௌந்தர்யாவோட முகம் பார்த்தீங்கன்னா கத்தும்போது விகாரமாக மாறிடுது. இந்த சண்டையோட சத்தம் பவித்ராவுக்கு தாலாட்ட சத்தமாக இருந்துச்சு போல. சோஃபாவில் உட்காந்துட்டு இருந்தவங்க அப்படியே கண்ணையற நாய் குறைச்சிச்சு. இன்னொரு பக்கம் ஜாக்லினோட மடியில் படுத்திருந்த அன்ஷிதாவும் தூக்க கலக்கத்தில் ஆழ்ந்துட்டாங்க போல. யோ கேப்டன், என்னையா நடக்குது, நாய் குறைச்ச 5 நிமிஷம் ஆச்சு இந்த மாதிரி பிக் பாஸ் சத்தம் போட பவித்ராவோட பக்கத்தில் இருந்த வர்ஷினிக்கு டாஸ்க் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணாரு Arun. விவாதத்தில் மஞ்சரி சொதப்பினாலும் மந்தமான போட்டியாளராக கருதப்பட்ட வர்ஷினி இப்போ லாஜிக்கில் பின்னி எடுத்தாங்க. விஷால் காலையில் தூங்கினப்போ நீங்கள் ஏன் டாஸ்க்கு தரலை அப்படிங்கிற மாதிரி அவங்க மடக்க அருணால் அதுக்கு பதில் சொல்லவே முடியல. சாரிமா அப்படிங்கிற மாதிரி பம்ம வேண்டியிருந்துச்சு. விஷாலோட சார்பில் தண்டோரா போடுற டாஸ்க்கை தீபக் திறமையாக செஞ்சு முடிச்சாரு. விஷால் பக்கத்தில் இருக்கிறவங்க தானே டாஸ்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இதையுமே மடக்கின வர்ஷினி அதுக்கப்புறமா பவித்ராவுக்கான தண்டனையை முடிவு செஞ்சாங்க. இவங்க டாஸ்க்கு டாஸ்க்குன்னு மல்லு கட்டுறது எல்லாமே சாதாரண விஷயம். தண்டோரா போடுற அறிவிப்பையே வித்தியாசமாக செஞ்சு மக்களை கவரலாம். ஆனால் இதுக்கே மூக்கால அழுது சண்டை போடுறாங்க. இந்த நோக்கில் ஸ்போர்ட்டிவாக முன் வந்து பங்கேற்ற தீபக் வந்துட்டு பாராட்டுக்குரியவர் தான். அடுத்த கேப்டன் ஆக போகிற விஷால் தூக்குனதுனால அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா இந்த பிட்டையும் சேர்த்து போட்டதுனால ஐயா வேண்டாயா அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக அலர்னாரு விஷால்.
இப்போது விஷால் மேலே பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவுக்கு ஒரு மாதிரியான ஃபீலிங் வந்துட்டு ஏற்பட்டிருக்குது. அந்த ஃபீலிங்கை தர்ஷிகா வந்துட்டு Jacqueline கிட்ட சொல்ல, ஜாக்லினுமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக தர்ஷிகா வந்துட்டு இந்த மாதிரியான ஃபீலிங் கான்செப்டை வந்துட்டு கண்டென்ட்காக பண்ணுறாங்களா இல்லை உண்மையிலேயே அவங்களுக்குள்ள பற்றிக்கிருச்சாங்கிறது.